Madurai அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான இறுதிக்கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மதிவாணன் நேரலையில் வழங்க கேட்கலாம். மதிவாணன், வணக்கம். தற்போது ஜல்லிக்கட்டு போட்டியை தொடர்ந்து அங்கு என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. தமிழர்களுடைய வீர விளையாட்டு, அதே சமயம் கலாச்சாரம் பாரம்பரியத்தில் ஊறி போன விளையாட்டு தான் இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு. இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டானது ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் முதல் நாள் என்பது கொண்டாடப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் இந்த முதல் ஜல்லிக்கட்டின் பொழுது மதுரை அவனியாபுரத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருவது என்பது வழக்கமான ஒன்று. தை முதலாம் நாள் அவனியாபுரத்தில் தான் இந்த ஜல்லிக்கட்டு என்பது தொடங்கவிருக்கிறது. இதனை அடுத்து அனைத்து முன்னேற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மதுரை மாவட்ட நிர்வாகம் வெகு விமர்சையாக இந்த ஆண்டு எடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். தற்சமயம் நம் ஒளிப்பதிவாளர் காட்டிக் கொண்டிருக்கிற அந்த காட்சியினை பார்க்க முடிகிறது. வாடிவாசல் என்னும் இடத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த வாடிவாசல் என்பதுதான் கிட்டத்தட்ட என்பது காளைகள் வந்து சீறிப்பாயக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. அதே போல இந்த உள்ளூரை சார்ந்திருக்கிற கிராமத்து மக்கள் அனைவரும் மிகுந்த மனமகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் இந்த இடத்திற்கு வருகை தந்து செல்பி போன்றவர்களை எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். தற்சமயம் ஒளிப்பதிவாளர் காட்டக்கூடிய அந்த வாடிவாசல் என்பது கிட்டத்தட்ட தென்னை மரங்களால் செய்யப்பட்டிருக்கிறது. அதே சமயம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பெரிய சிக்கல் என்பது இந்த அவனியாபுரத்தில் இருந்திருந்தது. அதனை பார்த்தோமானால் இந்த அவனியாபுரத்தில் இருந்து வரக்கூடிய வாடிவாசலுக்கு வரக்கூடிய காளைகள் சீறி பாய்வதில் பல்வேறு சிக்கல்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் வாடிவாசல் என்பது சற்று தூரமாக அமைக்க வேண்டும் என்ற வேண்டுகோள் கிராமத்து மக்களிடையே தொடர்ந்து வைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய அடிப்படையில் இந்த முறை வாடிவாசல் சற்று தூரம் தாண்டி இந்த வாடிவாசல் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் எந்த விதத்திலும் காளைகளுக்கு சீறி பாய்வதில் எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது என்று சொல்லப்படுகிறது. அதே போல இந்த முறை மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் கிட்டத்தட்ட வலைதளத்தின் மூலமாக ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்கி பிடிக்கக்கூடிய வீரர்கள் மற்றும் அதே போல காளையினுடைய உரிமையாளர்கள் பதிவு செய்திருக்கின்றனர். அந்த வகையில் நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட 2026 காளைகள் பங்கு பெற வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே சமயம் 1706 மாடுபிடி வீரர்கள் பங்கு பெறுவதற்கான அந்த வலைதளத்தின் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட இறுதி படிவம் என்பது வலைதளத்தின் மூலமாக இன்று வெளியாகும் என்று பெரும் எதிர்பார்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் இந்த முறையை பொறுத்தவரையில் அவனியாபுரத்தில் கிட்டத்தட்ட 2026 காளைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற பட்சத்திலும் கூட நேரத்தின் நலன் கருதி கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கு பெறும் அவர்களுக்கான ரசீது என்பது வழங்கப்படும் என தெரிய வருகிறது. அதே போல மாடுபிடி வீரர்களும் தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றனர். தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்குவதற்கு சில மாதங்களுக்கு முன்பாகவே காளைகளை தயார் செய்யும் பணிகள் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. காளைகளை நீச்சல் அடிக்கும் பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள், நடைபயிற்சிகள் போன்றவைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்தது. தற்சமயம் பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. காளைகளை பொறுத்தவரையில் 4 அடி உயரம் என்பது இருக்க வேண்டும். அதே போல 4 பற்கள் என்பது முளைத்திருக்க வேண்டும். அதே சமயம் கொம்பு என்பது எந்த விதத்திலும் கூர்மையாக இருந்துவிடக்கூடாது போன்ற பல்வேறு நிபந்தனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. காளைகளுக்கு உடல் தகுதி என்பது வழங்கப்பட்டிருக்கிற பட்சத்திலும் கூட அந்த இடத்தை நாம் பார்த்தோமானால் காளைகள் மீண்டும் ஒரு மருத்துவ பரிசோதனை என்பது செய்யப்படும். அந்த மருத்துவ பரிசோதனையின் இறுதி வடிவில் தான் மருத்துவ காளைகள் என்பது உடற்தகுதியோடு இருந்தால் மட்டுமே அவர்கள் அனுமதிக்கப்படும் என்ற உத்தரவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தடை வேண்டும் என்று ஒரு முறை கோரியிருந்த பொழுது வெகுண்டெழுந்த மாணவ மாணவிகள் அனைவரும் பல்வேறு போராட்டங்களை நடத்தினர். அந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் தமிழகம் என்று மட்டுமின்றி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பார்வையாளர்களும் பார்த்து வந்தனர். அந்த போராட்டத்தினுடைய இறுதி வடிவத்தின் காரணமாகத்தான் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கான நிரந்தர சட்டம் என்பது கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் எந்தவித தங்கு தடையின்றி இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற்று வருகிறது. தற்சமயம் நாம் ஒளிப்பதிவாளர் காட்டிக் கொண்டிருக்கிற அந்த காட்சிகளை பார்த்தோமானால் முன்னேற்பாடுகள் பணிகள் என்பது கிட்டத்தட்ட 90% நிறைவு பெற்றிருக்கிறது. அதே சமயம் நாம் பார்க்கமானால் இந்த ஒரு சிறிய தேங்காய் நாரினால் செய்யப்பட்ட ஒரு மெத்தை விரிப்பு என்பது விரிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களில் இந்த விரிப்புகள் அனைத்தும் கிட்டத்தட்ட 100 மீட்டர் தூரத்திற்கு விரிக்கப்படும். இந்த தேங்காய் நாரை பொறுத்தவரையில் எந்த விதத்திலும் வீரர்கள் தடுமாறி விழுகிற பொழுது அவர்களுக்கு உடற்காயங்கள் ஏற்படாத வண்ணம் இந்த மெத்தை விரிப்பு என்பது இருக்க வேண்டும் என்று சொல்லி தற்சமயம் முன்னேற்பாடுகள் என்பது நடைபெற்று வருகிறது. அதே போல இந்த முன்னேற்பாடு பணிகளை வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போல மாநகராட்சி ஆணையாளர்கள், அதே போல மாநகர காவல்துறை ஆணையாளர் நோதநாதன் அனைவரும் நேரில் வந்து தினந்தோறும் பார்வையிட்டு வருகின்றனர். இந்த முறை நான் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காலையில் எந்த விதத்திலும் பார்வையாளர்களை காயப்படுத்தி விடாத வண்ணம் கிட்டத்தட்ட 1 மைல் தூரத்திற்கு நீண்ட தடுப்பு வேலி என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. காளைகள் முறையான வரிசையில் வருவதற்கான அனைத்து நெறிமுறைகளும் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. தற்சமயம் நாம் இங்கே இருக்கக்கூடிய ஐயா ஒரு அவரிடம் சில கேள்விகளை முன்வைப்போம். இந்த ஜல்லிக்கட்டு போட்டி என்பது இந்த மந்தையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எத்தனை ஆண்டுகளாக இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை நீங்க பார்த்துட்டு வாரீங்க? இதுக்கு ஒரு முறை தடை வேணும்னு சொன்னாங்க, இப்ப தொடர்ந்து நடைபெற்று வருது. இதனால உங்க மனநிலை எப்படிங்க இருக்கு? இந்த திருவிழாவா இதை நீங்க கொண்டாடுறீங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
இது பாரம்பரியமிக்க விளையாட்டு, தமிழர்கள் விளையாட்டு. தமிழர் திருநாளாம் தை திருநாள் முதல் நாள், தமிழகத்திலே தமிழ் திருநாள் முதல் நாளில் அவனியாபுரத்தில் இந்த ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது. பாரம்பரியமிக்கது. முதல் முதல் ஜல்லிக்கட்டு அவனியாபுரம் தான். அதுக்கப்புறம் தான் மற்ற ஊர்களுக்கெல்லாம். இங்கே வந்து சிறப்பு மிக்கது என்னன்னா, இன்றைக்கி வந்து பெரிய இந்த சாதாரண மாடுகள்லாம் ஒத்துக்கிட்டு இருக்கோம், ஓடிக்கிட்டு இருக்கோம், வச்சுக்கிட்டு இருக்கு. அன்றைக்கி வந்து பெரிய பெரிய மாடுகள், அன்றைக்கி அஞ்சு சுழிக்காலை, பூதோடிக்காலை, இந்த மாதிரி பெரிய பெரிய மாடுகள், அதுக்கெல்லாம் பிடிக்க முடியாது.
இன்னைக்கு இந்த விளையாட்டு எப்படி?
இல்லை, இந்த விளையாட்டு சூப்பராக இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு. அன்னைக்கு வந்து மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இருந்தாங்க. இன்னைக்கு மக்கள் பார்க்க முடியல, அவ்வளோதான்.
நிச்சயமாக ஐயா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜல்லிக்கட்டு என்பது சிறப்பாக நடைபெற்று வருகிற பட்சத்திலும் கூட இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகளை பார்ப்பதற்கு பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது.
அதே காரணத்தினால் அனைவரும் கலந்து பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பார்ப்பதற்கான மாட வசதிகள் என்பது செய்து தர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல நாளைய பொழுது இந்திய அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி என்பது தொடங்கவிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிகச்சரியாத நாளை கழித்து, அதாவது 15ஆம் தேதி நாம் பார்த்தோமானால் பாலமேடு பகுதியிலும் அதே போல 16ஆம் தேதி அலங்காநல்லூர் பகுதியிலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள் என்பது நடைபெற இருக்கிறது. ஆங்காங்கே முன்னேற்பாடு பணிகள் என்பது தீவிரமடைந்திருக்கிற சூழ்நிலையில் நாளை அண்ணாச்சி வேட்டி கட்டி ஆம்பளையா நீங்க யாராச்சும் ரோசம் இருந்தா மாட்டுப்பட்டம் வாங்க என்ற பாடல் வரிகளோடு அந்த காளை வீரர்களை பொறுத்தவரையில் உற்சாகப்படுத்தும் வண்ணமாக அந்த பாடல் வரிகள் ஒளிபரப்பப்படும். மிகச் சரியாக காலை 7 மணிக்கு இந்த போட்டி என்பது தொடங்கப்படுகிறது. மாலை 4 மணிக்கு நிறைவு பெறும் என்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அறிவுறுத்தல் இருக்கிற பட்சத்திலும் கூட அந்த மாடுபிடி வீரர்கள் தரக்கூடிய ஒத்துழைப்பின் காரணமாக 1 மணி நேரம் நீட்டிக்கப்பட்டு மாலை 5 மணிக்கு உறுதியாக நிறைவு பெறும். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் முதல் பரிசு கார் என்பது வழங்கப்பட்டிருக்கிற பட்சத்திலும் கூட அனைத்து விவசாயிகளின் கோரிக்கைக்கு இணங்க அவனியாபுரம் பகுதியில் நாளை முதல் பரிசுக்கு நிச்சயமாக டிராக்டர், அதாவது விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய டிராக்டர் என்னும் வாகனம் வழங்கப்படுவதாக வாய்ப்பு இருக்கிறது என தெரிய வருகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.